உயர் கேண்மை வரலாற்றுக் காவியம் பகுதி 2 தொடர்ச்சி. மதிவாணன் தனக்கு இணக்கமான ஒரு பணியாள் உதவியுடன் சுரங்கப்பாதை அமைத்தான். அதன் முடிவு பகுதி தங்கள் குலதெய்வ கோவிலின் கருவறையில் உள்ள ரகசிய வழியை சென்றடையுமாறு அமைத்தான். தன் திட்டத்தை கலைவாணனிடம் கூறினான். ஒரு நல்ல நாளில் மதிவாணன் கலைவாணனை சுரங்கப்பாதைக்குள் அனுப்ப முடிவு செய்தான். எப்போது வேண்டுமானாலும் தன் அறைக்கு வந்து 3 முறை தட்டினால் தான் திறப்பேன் என்றும், தெய்வ பூஜை முதலானவை ரகசியமாக நடத்தி கொள்ள தேவையானவை மற்றும் உடை, எழுத வரைய தேவையான அனைத்து பொருள்கள் அடங்கிய சிறு அறை அந்த சுரங்கப்பாதையில் ஒரு ஓரத்தில் இருப்பதாகவும் கூறினான் மதிவாணன். கலைவாணனுக்கு தானே சமைத்து உண்ணும் பழக்கம் இருந்ததால் உணவு சமைக்க தேவையான கிழங்குகளும் தானியங்களும் மாதம் இருமுறை தருவதாக கூறினான் மதிவாணன். இருவரும் வெகுநேரம் பேசிக்கொண்டிருந்தார்கள். கலைவாணன் தான் புதிதாக தொடங்கியிருந்த காவியத்தின் முதல் பாடலை முன்தினம்தான் மதிவாணனுடன் கோவிலில் பூஜையில் வைத்து எடுத்து வந்திருந்தான். அதை இப்போது படித்துக் காட்டினான். மதிவாணன் அப்பாடலை பற்றி சிந்தித்தான். அப்பாடல் வரிகள் அவன் மனதில் ஆழப் பதிந்தது. பிரியும் நேரம் வந்தது. இருவரும் எழுந்தார்கள். பெண்கள் சகவாசம் மட்டும் இல்லை என்றால் மதிவாணனின் அறிவுக்கும் ஆற்றலுக்கும் இணையே இல்லை என கலைவாணன் சொல்ல மதிவாணன் வழக்கம்போல் சிரிக்காமல் மௌனமாக இருந்தான். கலைவாணன் மேலும் சில கதைகள் புராணங்களிலிருந்து கூறி பக்தி மற்றும் ஒழுக்கம் பற்றி பேசினான். மதிவாணன் அவன் தோள்களை பற்றியபடி அமைதியாக ஆமோதித்தான். இருவரும் இரவு உணவு உண்ணவில்லை. சுரங்க வாயிலில் நுழைந்து திரும்பி பார்த்த கலைவாணன் நிர்மலமாக புன்னகைத்தான். மதிவாணன் மனம் இறுகியது. அவன் இதுபோன்ற ஒரு உணர்வை வாழ்நாளில் அனுபவித்ததே இல்லை. துக்கம் மனதை ஏதோ செய்தது. முதன்முறையாக அரச குடும்பத்தில் தான் பிறந்ததை எண்ணி வேதனைப்பட்டான். ஒரு தாயாக, குருவாக தன்னை மகிழ்வித்த தன் ஆத்ம நண்பன் பிரிவதை எண்ணி வேதனை அடைந்தான் மதிவாணன். வேறு வழி இல்லையே, என்ன செய்வது? தான் அடிக்கடி வந்து பார்ப்பதாக கூறி அவனை தேற்றி கலைவாணன் சுரங்கப்பாதைக்குள் இறங்கினான். அவன் மறையும் வரை கண்ணீருடன் பார்த்து கொண்டே நின்றான் மதிவாணன். தொடரும்.